Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். இதோட பத்து தடவை அந்த வீடியோ உட்காந்து உட்காந்துட்டேன். ஒரே சவுண்டு நாய்ஸ், அப்படியே எப்படி சொல்கிறது, குழந்த அழுகுற சத்தம், இந்த வண்டி சத்தம், இங்கே வீட்டுங்க பெரிய ஆளுங்க சவுண்டு, நல்லா வந்து வீடியோவே எடுக்க முடியல. ஸோ இன்றைக்கி என்ன வீடியோனா, நேற்று வந்து ஒரு கமெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு பதில் சொல்லிடுறேன். அனு விஜய் சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தீங்க, சிஸ்டர் வளைகாப்பு போகிற நீங்கள், வளையல் போகிற நீங்கள் உங்கள் தத்தம்மா அப்பா அழைச்சிட்டு வந்து போட வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. தத்தா அம்மா அப்பா அழைச்சிட்டு வந்து போட வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. போட்டிருக்கலாம், நல்லா நீங்களும் கொஞ்சம் ஹாப்பியாக இருந்திருப்பீங்கன்னு கேட்டீங்க. போட்டிருக்கலாம் தான். என்னன்னா எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கில்ட்டி. ஏன்னா அவங்க அவங்க ஏற்கனவே மனசுல நினச்சிருப்பாங்க செய்யலான்னு. என்ன பிரச்சனையோ அவங்களுக்கு, என்ன பிரச்சனை ஏற்கனவே எனக்கு நிறையா செஞ்சுட்டாங்க. அவங்க வந்து சும்மா வந்து வளையல் போட்டுலாம் போக முடியாது, ஏதாச்சும் கண்டிப்பாக எனக்காண்டி வாங்கிட்டு வரணும், செய்யணும், நிறையா செலவு இருக்கும். ஸோ அதெல்லாம் யோசிச்சுட்டு தான் நானும் வந்து எதுவுமே கேட்கவும் இல்லை அவங்கள்ட்ட, கேட்கவும் இல்லை. நான் வந்து அந் அதை பத் அந்த டாப்பிக்கை பற்றி எடுக்கவே இல்லை. அவங்க வந்து எனக்கு வந்து வேண்டாம், அவங்க செஞ்சதே போதும். ஏன்னா வந்து சொந்த சொந்தக்காரவங்க செய்ய செய்கிறத விட இவங்க வந்து சும்மா பேர் வந்து என்னை பொண்ணாக வந்து தத்து எடுத்துட்டாங்க. அவங்க வந்து இவ்வளோ செ தூரம் செஞ்சதே பெரிய விஷயம். இதில் வந்து இதுக்கப்புறமா இவ்வளோ மறுபடியும் செய்யணுமா அப்படின்னு எனக்கு உறுத்திக்கிட்டே இருக்கும். சரி, அவங்க என் சொந்தத்துக்கு மேலே நிறையா செஞ்சுட்டாங்க, நிறையா செஞ்சுருக்காங்க. ஒரு பேர் ஊர் பேர் தெரியாத பொண்ணுக்கு இவ்வளோ செய்யணும்னு அவங்களுக்கு வந்து அவசியமே கிடையாது. ஸோ அவ்வளோ செஞ்சுட்டாங்க. அதனால தான் நானும் கேட்கல. இனிமேல் அவங்க என்ன செஞ்சாலும் பரவாயில்ல. பாபு மார்க் ஆகும் முரளுகா வித்தியாசிய புஸ் மார்க் ஆகும். ஸோ அதனால தான் நானும் எதுவும் கேட்கல, பரவாயில்ல. அதுக்கப்புறம் நான் சொல்லியிருந்தால் வந்திருப்பாங்க, கண்டிப்பாக வந்திருப்பாங்க. நான் எதுவுமே சொல்லலை. ஏன்னா வந்து நம்ம வந்து சிம்பிளாக தான் இது. எனக்கு வந்து இது செகண்ட் பேபி தான். ஸோ அதனால் வந்து சிம்பிளாகவே இருக்கட்டுமே தான் நானாக வந்து பர்சனலாக செஞ்ச இது பண்ணேன். ஸோ அவ்வளோதான். அப்புறம் வந்து தத்தம்மாப்பா அது மட்டும்தான் எனக்கு செய்யலை வந்து. மற்றபடி என்னை வந்து அடிக்கடி ஃபோன் பண்ணி எப்படி இருக்கம்மா, என்னம்மா பண்ணுற, அது சாப்பிட்டியா, இது சாப்பிட்டியா, ஹாஸ்பிட்டல் போனியா, எதுவும் சாப்பிடணும் போல் இருக்கா உனக்கு, ஓயாமல் கேட்பாங்க. அந்த அம்மா அப்பா மட்டும் இல்லை, அந் எப்படி சொல்கிறது, அவங்க சொ சொந்தக்காரவங்க எல்லாருமே, அவங்க சொந்தக்காரவங்க எல்லாமே அவங்க சொந்தக்காரவங்க எல்லாருமே என்கிட்ட கேட்பாங்க, இது சாப்பிட்றியாம்மா, எதுவும் சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்கா உனக்கு அப்படின்னு வந்து சும்மா சும்மா கேட்பாங்க. சிக்கன் சாப்பிடணும் போல் இருக்கா, மீன் சாப்பிடணும் போல் இருக்கா, என்ன உனக்கு பிடிக்கும் அப்படின்னு வந்து ஓயாமல் ஓயாமல் கேட்பாங்க. நான் வந்து எதுவுமே எனக்கு வேணாம்மா, எதுவுமே சாப்பிட பிடிக்கல, எனக்கு சாப்பிட பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிடுவேன். எனக்கு வந்து அவங்கள்ட்ட வாங்குறது வந்து கொஞ்சம் இது, அதெல்லாம் நான் அது வந்து கேட்குறதும் கிடையாது. ஸோ அவங்க தான் வந்து எனக்கு வந்து ஏற்கனவே ஃபஸ்ட்டு தத்த அம்மா தத்தம்மா அப்பா ரெண்டு பேருமே வந்தாங்க இந்த லாஸ்ட்டு மாதம். இப்போ தான்
ওই হাতি না দিলে যাব বিমা জল
इस इस प्यास भन्छ।
ம்
अभी बिहानीला खडा खाजा।
आसो को जल्दी देखिए जावे ना।
रवा दे आफ्नो আসবে হবে।
ஒன் வீக்கு ஃபஸ்ட்டு தேவா என் மாமா வர்றதுக்கு முன்னாடி என் மாமா வர்றதுக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வந்தாங்க. வந்துட்டு இந்த வாளி ஃபுல்லாக பால் கொடுத்தாங்க. இந்த வாளி ஃபுல்லாக பால் கொண்டு வந்தாங்க, ஸ்வீட் கொண்டு வந்தாங்க, நிறைய ஸ்நாக்ஸு, அப்புறம் காய்கறி, வீட்டில் விளைஞ்ச காய் எல்லாமே கொண்டு வந்தாங்க. ஏற்கனவே அந்த வீடியோ எடுத்தேன், பாதி எடுத்துகிட்டு என்னால் பாதி எடுக்க முடியல, எனக்கு உடம்பு இல்லையா. ஸோ நானே வந்து நானே வந்து எல்லாம் பண்ணிவிட்டு பால் கொழுக்கட்டையெல்லாம் செஞ்சு நானே எல்லாத்தையும் கொடுத்து ரொம்ப டயர்டாகிட்டேன். அதனால தான் எதுவுமே செய்யலை, வீடியோ என்னால் எடுக்கலை, பாதி வீடியோ தான் எடுத்தேன். வேணா அதில் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். பால் பால் கொழுக்கட்டை செஞ்சு ரொம்ப டயர்டாகிட்டேன். ஸோ அந்த அம்மா அப்பா வந்து அவ்வளோ செஞ்சுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த அம்மா அப்பா பக்கத்தில் இருக்காங்களா, அவங்க வந்துட்டு எனக்கு சும்மா சும்மா கேட்பாங்க, சும்மா சும்மா என்ன சாப்பிட்ற புனிதா, அந்த அப்பாவும் சரி என்ன சாப்பிட்ற புனிதா, என்ன சாப்பிட்ற புனிதா, என்ன சாப்பிட்ற, எதுவுமே வேணாம் எனக்கு, எதுவுமே வேணாம் எனக்கு, எதுவுமே வேணாம் எனக்கு, எதுவுமே வேணாம் அப்படி தான் நான் சொல்லிட்டு இருப்பேன். ஸோ இன்றைக்கி வந்து அந்த அம்மா அப்பா அந்த அம்மா வந்து எனக்கு வந்து ஸ்நாக்ஸ் கொண்டு வந்துருக்காங்க. இந்த வாளி ஃபுல்லாக அவங்க வந்து பாலாக கொடுத்துட்டு போயிட்டாங்க. இவங்க வந்து பாலில் என்ன செஞ்சுருக்காங்க, நல்லா சல் சூப்பராக இருக்குது. நம்ம ஊரில் வந்து பால் பாயாசம்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி வந்து இவங்க ஊரில் வந்து பீகாரில் வந்து இது கொஞ்சம் ஸ்பெஷல். இங்கே பாருங்க, பாலும் சேமியாவும் வந்து கொல கொலன்னு செய்வாங்க. சேமியாலாம் வச்சு வந்து கொல கொலன்னு செய்வாங்க. ஸோ அந்த இதுதான் இது. இதுதான் வந்து இந்த அம்மா அப்பா கொண்டு வந்தாங்க. அந்த அம்மா அப்பா வந்து பால் மட்டும் கொண்டு வந்தாங்க. அதில் வந்து பால் கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்டோம். அவசர அவசரமாக முடியாது, காலையில் குளிச்சுட்டு இருந்தேன். அவசரமாக முடியாது, என்னம்மா பண்ணுற என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு டக்குன்னு இதை கொண்டாந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. நான் அப்புறம் அப்புறம் தேவா அப்பா வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு எடுத்து கொடுத்து அவங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டேன் பிள்ளைங்களுக்காண்டி. ஸோ அவங்களும் ஸோ அந்த அம்மா கொண்டு வந்த பால் வந்து நிறையா கொலா பால் கொழுக்கட்டைலாம் செஞ்சு இதாக நல்லா தான் இருந்துச்சு, எல்லாருமே சாப்பிட்டோம். அதே மாதிரி இதில் வந்து செம்மையாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதை வந்து நான் வந்து டேஸ்ட் பண்ணி காமிக்க போகிறேன் உங்களுக்கு எப்படி இருக்கு. பே இத்தியா இத்தியா டிவோர்ஸ் பே ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். தாம் சூப்பராக இருக்கும், நல்லா சூடாக இருக்குது. நல்லா சூடாக கொண்டு வந்தாங்க. நல்லா சமைச்சு சாப்பிட்டுட்டு எல்லாம் லேட்டாகிடுச்சு. என் குழந்தைங்க மட்டும் தான் கொடுத்தேன். இன்னும் வந்து என் ஒப்படியாக்கெல்லாம் கொடுக்க வேண்டியது இருக்குது. அது போல் தேவாவுக்கும் கொஞ்சம் தேவா ஸ்கூல்லேருந்து வந்துட்டான். ஸோ சூப்பராக இருக்குது. யார் இப்படி செய்வா சொல்லுங்கள்? ஒரு பொண்ணை வந்து தத்து எடுத்துக்கிட்டு எனக்கு கல்யாணத்துக்கும் சரி, ஒரு தத் தாம்பூலம், வெங்கல தாம்பூலம் வந்து குடம் வந்து கிண்ணம், வெங்கலம் கிண்ணம் அவங்க மடியில் உட்கார வச்சு என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்து, அதுக்கப்புறம் அதுலேருந்து எனக்கு எல்லா நல்லது கெட்டதுமே வந்து அவங்க ஊரில் வந்து சிக்கன் குழம்பு செஞ்சாலும் சரி, ஏதாச்சும் நல்லது கெட்டது செஞ்சாலும் சரி, எனக்கு வந்து கொண்டாந்து கொடுக்குறதும் ஸோ இது மாதிரி நிறையா பண்ணுவாங்க. பக்கத்தில் தானே வீடு, அதனால நிறையா செஞ்சுருக்காங்க. இதில் என்னென்னா முன்னாடி நல்லா பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து என் என் மாமியாருக்கும் அவங்களுக்கும் வந்து ஒரு சின்ன இது. ஸோ அதனால் வந்து எது கொடுத்தாலும் வந்து தெரியாமல் தெரியாமல் கொடுப்பாங்கள்ல, அந்த மாதிரி தெரியாமல் தெரியாமல் கொடுப்பாங்க. என் மாமியார் கொஞ்சம் கொஞ்சம் கோவக்காரவங்க, அதனால் தெரியாமல் தெரியாமல் கொடுப்பாங்க. ஸோ நானும் வந்து எதாவது செஞ்சுருக்கேன். ஸோ அவ்வளோதான். இந்த ஸ்நாக்கை வந்து மாமா கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட போகிறோம். என் மாமியார், மாமனார், என் குழந்தை, பிள்ளைங்க எல்லாருமே ஷேர் பண்ணி கொடுத்து சாப்பிட போகிறோம். சரிங்களா? ஸோ இவ்வளோ இவ்வளோ இது பாயசம் இதில் வந்து முக்கால்வாசி இருக்குது, முக்கால்வாசி கிட்ட இருக்குது. ஸோ ஏற்கனவே ஒருத்தவனுக்கு கொடுத்துட்டேன். என் குழந்தை வந்து குழம்பு வேணுமாடான்னு கேட்டேன். அதெல்லாம் வேணாம், நீ வேணா வந்து அந்த சு சமையல் பாயாசம் உங்களுக்கு வேணா கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தான். ஸோ அவனுக்கு மட்டும் காலையில் வந்து சிறுசெல்லாம் எடுத்து கொடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து சாப்பிட போகிறோம். சரிங்களா? ஸோ எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு உங்கள்கிட்ட பேசுகிறேன். சரிங்களா? ஸோ எல்லாத்துக்குமே கொடுத்துட்டு மாமா வந்து சேவிங் பண்ண பேருக்கு வந்தோடனே சாப்பிட போகிறோம். ரொம்ப கஷ்டம் பிள்ளைங்களை வச்சுட்டு வீடியோ எடுக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். இதில் வேறு நீ வேறு ஏ மாய் ஆய் சுஜி கவுத்தா தாமோ கா கா
জল খাবি একবার।
ஆமாடா அண்ணா கே காபி அந்தார் போச்சு காக்கமா பண்ண
ছিল না
கீமா.
उठे जा खेल, उठे जा खेल, जा रे तो जा रे, जामा पहन रे, दूसरा छोटे पहनबो ना की पहनबो, साजो साजो स्कूल साजो जा बाबू। हाँ जल्दी जा स्कूल जा, मैडम ना आसी धर आमो आन रे आय रे आमो दे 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 दे। आय आको माको पेर किभाবে গাইছি।